தொடர் மின்வெட்டால் பகுதி மக்கள் அவதியடைந்து வருவதாக கூறி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் வேண்பாக்கம் பகுதியில் உள்ள மின்வாரிய அலுவலகம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர் திருவள்ளூர் மாவட்டம் அடுத்த வேண்பாக்கம் பகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர் பொன்னேரியில் தொடர் மின்வெட்டு ஏற்படுவதாகவும் பொன்னேரி மக்களுக்கு தடையில்லா மின்சாரம் வழங்க வேண்டும் எனவும் அறிவிக்கப்படாத மின்வெட்டால் ஒரு லட்சம் பயனீட்டாளர்கள் தவித்து வருவதாகவும் மழைக்கால முன்னெச்சரிக்கை மேற்கொள்ளாததால் சிறு மழைக்கே மின்வெட்டு ஏற்படுவதாகவும் மின் இணைப்புகளுக்கு ஏற்ப நூத்தி பத்து கே துணை மின் நிலையம் அமைக்கவும் மின் ஊழியர்களையும் தேவையான உபகரணங்களையும் அதிகப்படுத்திட வேண்டும் எனவும் மின் வாரிய பயனீட்டாளர்களின் பாதிப்புகளில் போர்க்கால அடிப்படையில் கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் முழக்கங்கள் இட்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் பின்னர் வேண்பாக்கம் மின் வாரிய செயற்பொறியாளர் உதயகுமாரிடம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மனு அளித்தனர் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற தமிழக மக்களுக்கு குறைந்தபட்ச சேவைகளை செய்து கொண்டிருக்கு இந்த மாதிரி சில அத்தியாவசியமான தேவைகளுக்கான சில உதவிகளை தமிழ்நாடு மின்சார வாரியம் அரசு கட்டுப்பாட்டில் அரசு

Редактор